சிவனும் பெருமாளும் உள்ள சிவாலயம், மூன்று தேர் உள்ள சிவாலயம், ஒரே கல்லினால் ஆன முப்பத்தாறு அடி உயர தீபம் ஏற்றும் தீபம் ஸ்தம்பம் உள்ள சிவாலயம், சிவாலய கிணற்றிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரே கல்லினால் ஆன லட்சுமி நாராயண பெருமாள் எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லாத சிறப்பு. பெருமாள் தன் மடியில் மகாலட்சுமியை அமர்த்தி காட்சியளிக்கிறார். இருபத்தெட்டு ஆகம முறைப்படி இருபத்தெட்டு அடி உயர கொடிமரம் அமைந்துள்ள சிவாலயம். இன்னும் இது மாதிரி நிறைய அதிசயங்கள் நிறைந்த இந்த திருக்கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அவசியம் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூன் பாண்டிய மன்னரால் கட்டப்பட்டுள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அலகுமலை அடிவாரத்தில் அமைந்துள்ள வானவஞ்சேரி அருள்மிகு பெரிய நாயகி உடனமர் ஆதி கைலாசநாதர் திருக்கோயிலில் பிரதோஷ நிகழ்வுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நந்தியம்பெருமானை சேவிச்சிட்டு இருக்கும்போது அழகு மலையிலிருந்து வரக்கூடிய காற்று நம்ம உடம்பை தழுவிட்டு போகிறது அவ்வளவு இதமாக இருக்குது. பகவானை இந்த மாதிரி ஒரு இயற்கையான சூழலை சேவிக்கிறது அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். இந்த திருக்கோயிலில் அந்த ஆனந்தம் கிடைக்கும். எல்லா சிவாலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நந்தி வாகனத்தின் தலை சற்று திரும்பி இருக்கும். ஆனால் இந்த ஆதி கைலாசநாதர் திருக்கோயிலில் மட்டும் நந்தி வாகனத்தின் தலை நேருக்கு நேராக நேர்முக நந்தியா இந்த ஆதி கைலாசநாதர் திருக்கோயிலில் அமைஞ்சிருக்காரு. சதுரஸ்ரம் திருமேனி. சதுரஸ்ரம் என்றால் நான்கு ரிக், யஜூர், சாம, அதர்வன வேத முறைப்படி சதுரஸ்ர திருமேனியாக விளங்குகிறார் ஆதி கைலாசநாதர். அம்பாள் திருமேனி நவத்துவாரங்கள் அமைந்த விக்கிரகம். அர்த்தமேரு பீடமேல் நின்ற கோலமாக சுவாமிக்கு சகஜ சக்தியாக விளங்குகின்றாள் நமது அருள் தரும் பெரிய நாயகி அம்பாள். இந்த திருக்கோயிலுக்கு பழைய பேருந்து நிலையத்திலிருந்து மூணு மூணு இ அலகுமலை மூணாவது ஸ்டாப்புன்னு டிக்கெட் எடுத்து இறங்கிக்கங்க. வாகனங்களில் போகிறவங்க அலகுமலை அடிவாரத்திலேயே போர்டு வச்சுருப்பாங்க அந்த திருக்கோயிலுக்கு எப்படி.